الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين استجابوا لرب لله والرسول من بعد ما أصابهم القرح للذين أحسنوا منهم واتقوا أجر عظيم. சூரத்து ஆல இம்ரான். ஆல இம்ரானுடைய நூற்றி எழுபத்தி இரண்டாவது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் தர்ஜுமா. அவர்கள் எத்தகையோர் என்றால், போரில் தங்களுக்கு காயம் ஏற்பட்ட பின்பும் அல்லாஹ் மற்றும் அவன் தூதரின் அழைப்பை ஏற்று மீண்டும் போருக்கு புறப்பட்டு சென்றனர். அவர்களிலிருந்து நன்மைகள் செய்து அல்லாஹுவை அஞ்சிக் கொள்பவர்களுக்கு மகத்தான நற்கூலி உண்டு என்று அல்லாஹு தாலா இந்த ஆயத்தில் சொல்லித் தருகிறான். உஹதினுடைய யுத்தகலம் முடிந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவை நோக்கியும், அபூ சுஃபியான் தலைமையிலான அந்த படை அப்படியே மக்காவை நோக்கி போய்கிட்டே இருக்கிறாங்க. போய்கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் அந்த ரவுஹா அப்படின்ற ஒரு இடம், அந்த இடம் வந்ததுமே அந்த காபிர்களுடைய அந்த படையெல்லாம் அந்த படையினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய அபூ சுஃபியான் அவர்களிடம் ஒரு வார்த்தையை சொல்றாங்க, நமக்கு இந்த போர் திருப்தியா இல்லை. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவருடைய தோழருக்கும் காயம் ஏற்பட்டு இருக்கு, பலவிதமான சிக்கல்ல அவங்க இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த போர், நாம செஞ்சுட்டு வந்த இந்த போர் நமக்கு திருப்தியானதாக இல்லை. எப்பொழுது நமக்கு போர் திருப்தியானதாகும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கொலை செஞ்சாலும் நமக்கு என்ன செய்யும், ஒரு திருப்தி கிடைக்கும். அதனால நம்ம என்ன செஞ்ச காயத்தோட தான் அவங்கள விட்டுட்டு வந்திருக்கிறோம். உதவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காயம் ஏற்பட்டுச்சு. அப்ப அந்த காஃபிர்கள்லாம் சொன்னாங்க, வெறும் காயத்தோட தான் அவங்கள நாம் விட்டுட்டு வந்திருக்கிறோம், அதனால திருப்பி போவோம், போய் அவங்க ஊர்ல போய் அவங்கள்ட்ட நாம போர் செய்வோம். மதீனாவுக்கு போயிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, மதீனாவுக்கே நாம போவோம், அங்க போய் அவர்களிடம் நாம் போர் செய்வோம் என்று அந்த காஃபிர் கூட்டத்தார்கள் அபூ சுஃபியானுடைய அபூ சுஃபியான் தான் அந்த தலைவர். இப்ப அந்த அபூ சுஃபியான்ட்ட சொல்றாங்க. அப்ப அபூ சுஃபியான் சரி, ஊர் மக்கள் தங்களுடைய படைகள் எல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லி திரும்பலான்னு சொல்லி திரும்புறாரு. இந்த விஷயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரிய வருது. எப்பனா உஹது யுத்தகலம் முடிஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு மறுநாள் தெரிய வருது. போர் எழுபது சஹாபிகள் கொலை செய்யப்பட்டார்கள், அதே மாதிரி எழுபது ஏராளமானவர்கள் காயம், தங்களுடைய காது மூக்குகள் எல்லாம் காயம், கை கால் உடைந்து இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில போரை விட்டு காயங்களோட திரும்பி வந்துகிட்டு இருக்கும் பொழுது உஹதினுடைய தகவல் நடந்த அன்றுக்கு மறுநாள் மறுநாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த செய்தி வருது. செய்தி வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிவிப்பு சொல்றாங்க தன்னுடைய தோழர்களுக்கு, இந்த மாதிரி நாம கிளம்பி போனோம், அபூ சுஃபியானுடைய படை திரும்பிக்கிட்டு இருக்கு, அந்த படையை தடுப்பதற்காக, அந்த படையிடம் போர் செய்வதற்காக வேண்டி நாம திரும்பி போகணும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அறிக்கையை விடுறாங்க. இன்னொரு அறிக்கை என்னன்னா, நாம இப்ப போர் படையோட திரும்பி போக போறோம், இந்த படையில யார் இருக்கணும்னு சொன்னா நேத்து யாரு உஹதுனுடைய யுத்த காலத்துல இருந்தீங்களோ அவங்க மட்டும்தான் இந்த படையில நான் வரணும், புதுசா யாரும் வரக்கூடாது. மதீனாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு அறிவிப்பு ஒண்ணு செய்யறாங்க, இந்த மாதிரி போய் அந்த படையை நாம தடுக்கணும், அந்த படைக்கு நம்ம கூட யார் யாரெல்லாம் வரணும்னா நேத்து யார் உஹது யுத்த காலத்துல கலந்து கொண்டாங்களோ அவங்க தான் இந்த படைக்கு வரணும் அப்படின்னு உடனே சஹாபாக்கள் எல்லாம் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி சொன்ன உடனே கிளம்புனாங்கன்னா, எங்கெங்க தங்களுடைய காதுகளை, கைகளை, தலையில் பலத்த காயத்தோட இந்த சஹாபாக்கள் எல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹி சொன்னாங்க, அறிவிப்பு கொடுத்துட்டாங்க, அழைச்சிட்டாங்க, போருக்காக வேண்டி அழைச்சிட்டாங்க. இப்ப போருக்காக வேண்டி அந்த உஹது யுத்த களத்துல கலந்து கொண்ட ஒரு எழுபது சஹாபிகள் எழுபது சஹாபிகளும் கிளம்புறாங்க. கிளம்பும் போது ஜுபைர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அந்த சஹாபி மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தை நேத்து உஹது யுத்த களத்துல மௌத்தாயிட்டார் யா ரசூலல்லாஹ், எனக்கு மௌத்தாகும் போது என்கிட்ட ஒரு வாக்கு வாங்கியிருந்தாரு, எனக்கு இருக்கக்கூடிய அந்த ஐந்து சகோதரிகளையும் நல்ல விதையில் நல்ல விதத்தில் பராமரிக்குமாறு என்னிடத்தில் என்னுடைய தந்தை வாக்கு வாங்கியிருக்கிறார். நேற்று அவர் உஹது யுத்த காலத்துல கொலை செய்யப்பட்டு விட்டார், அவர் உஹது யுத்தத்துல ஷஹீதாயிட்டாரு. ஆனா எனக்கு ஒரு வாக்கு கொடுத்திருந்தாரு, எனக்கு பின்னால என்னுடைய சகோதரியை நீங்க தான் பாத்துக்கணும். அதாவது மகன்கிட்ட சொல்றாரு, உனக்கு பின்னால உன் அக்கா தங்கச்சிகளை நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு வாங்கிட்டு வசியத் செஞ்சுட்டு மௌத்தாயிடுறாங்க. அந்த சஹாபி மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தந்தை இந்த மாதிரி என்கிட்ட வாக்கு கொடுத்திருக்கிற என் தந்தைக்கு நான், அதனால என்னால இந்த போருக்கு வர முடியாது, என்னுடைய தந்தை இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை, ஆனா தந்தை நேற்று நடந்த அந்த உஹதுனுடைய யுத்த காலத்தில் என்ன செஞ்சிட்டாரு, ஷஹீத் ஆயிட்டாரு யா ரசூலல்லாஹ், அதனால நான் மட்டும் என்னுடைய சகோதரிகளுக்காக பாதுகாப்பதற்காக நான் என்ன செய்யறேன், தங்கிக்கிறேன்னு சொன்ன உடனே அந்த சஹாபிக்கு மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுமதி கொடுக்குறாங்க. அந்த எழுபது சஹாபிகளும் கிளம்புறாங்க.
ஒரு சில சஹாபி காலில் அடிபட்டிருக்கும், ஒரு சில சஹாபி கழுத்தில் அடிபட்டிருக்கும். அந்த சஹாபிகள் என்ன செய்வாங்க சொன்னா, ஒரு சில சஹாபிகளுக்கு நடப்பதற்கு ஒட்டகம் கிடைக்காது, பயணிப்பதற்கு ஒட்டகம் குதிரை இல்லாத சஹாபிகள் எல்லாம் எப்படின்னா நடக்க முடியாத சஹாபிகளை இரண்டு சஹாபிகள் சேர்ந்து கொள்வாங்களாம். நடக்க முடிந்த சஹாபி, நடக்க முடியாத சஹாபி, ரெண்டு சஹாபிகளை சேர்ந்துக்கிட்டு இந்த காலில் அடிபட்ட அந்த சஹாபி என்ன செய்வாங்க, தன்னுடைய தோழரை அந்த காலில் அடிபட்ட அந்த சஹாபிய இன்னொரு தோழர் தங்களுடைய கழுத்துகளில் வச்சிருந்து தன் தோள்பட்டையில வச்சுக்கிட்டு சுமந்துக்கிட்டே போவாங்களாம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இப்ப அறிவிப்பு கொடுத்த உடனே நேரா ஹம்ராவுல் அசத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு போவாங்க. அங்க போனா அபூ சுஃபியான் திரும்பி வந்துகிட்டு இருக்கும் பொழுது அபூ சுஃபியானினுடைய உள்ளத்துல அல்லாஹ் தஆலா ஒரு வித பயத்தை போட்டுருவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி. அப்ப அவரை திரும்பி வந்துகிட்டே இருக்கும்போது அவருடைய உள்ளத்துல ஒரு விதமான பயம் வரும். பயம் வந்தோடனே என்ன செய்வார் சொன்னா திரும்பி வந்துருவாரு, மக்காவுக்கு திரும்பிடுவாரு. உஹது யுத்த காலம் முடிஞ்சு வந்தவர் காஃபிர்களுடைய பேச்சு கேட்டு திரும்பினாரு. திரும்புறோட வழியில அல்லாஹ் தஆலா உள்ளத்துல ஒரு விதமான பயத்தை போட்டா போட்ட உடனே மறுபடியும் தன்னுடைய கூட்டத்தார்கள் விட்டு மக்காவின் பக்கம் அபூ சுஃபியான் திரும்பிடுறாரு. போற வழியில மக்காவுக்கு போற வழியில வியாபார கூட்டங்கள்லாம் பார்த்தா இந்த மாதிரி அபூ சுஃபியான் பட மக்காவுக்கு போயிருச்சு போயிருச்சு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டே போய்கிட்டே இருப்பாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபிகளும் மக்காவிலிருந்து ஒரு எண்பது மைல் தொலைவில் இருக்கக்கூடிய ஹம்ராவுல் அசுத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு வருவாங்க. வந்து வந்து அந்த இடத்துல ஒரு மூணு நாள் தங்குவாங்க. சரி, காஃபிர்கள் வந்தா எதிர்கொள்ளலாம் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு மூணு நாள் தங்கியிருப்பாங்க. ஆனா வரக்கூடிய வியாபார கூட்டங்கள் எல்லாம் அபூ சுஃபியான் மதீனா மக்காவுக்கு போயிட்டாரு, அபூ சுஃபியான் மக்காவுக்கு போட்ட போயிட்டாரு அப்படின்ற செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுதுதான் அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை அந்த இடத்துல வச்சு இறக்கணும். என்னன்னா, அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழைப்பு கொடுத்தும் அவர்களுடைய அழைப்பை பதிலேற்றார்கள். எப்படி பதிலேற்றார்கள்? அவருக்கு உஹது யுத்த காலத்தில் ஏராளமான காயங்களும் கஷ்டங்களும் ஏற்பட்டதற்கு பின்னாலும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தார்கள் என்கின்ற ஒரு காரணத்திற்காக வேண்டி அவர்கள் பதில் கொடுத்தார்கள். அவர்களுக்கு மகத்தான நற்கூலி உண்டு என்று அல்லாஹு தாலா இந்த ஆயத்தை நமக்கு சொல்லித் தருகிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லக்கூடிய வரலாற்று பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.